இந்த நாளின் ஆசீர்வாதத்திற்காக நீங்கள் கேட்க இருப்பது வழிநடத்தி வாழ்வளிக்கும் Vaana Manna. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் Vaana Manna நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய நிறைவான ஆசீர்வாதம் உங்களுக்கு ஏராளமாய் தாராளமாய் கிடைப்பதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துகின்றேன். சில ஆண்டுகளுக்கு முன்பதாக குமரி மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் இருக்கிற ஓர் இடத்தில் ஒரு குறிப்பிட்ட திருச்சபையில் உபவாச ஜபத்தை நடத்தி நான் என்னுடைய 2 சக்கர வாகனத்தை வீட்டை நோக்கி நான் வந்து கொண்டிருக்கும் பொழுது எனது இருதயத்தின் ஆழத்தில் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை உடனடியாக போய் சந்திக்க வேண்டும் என்கிற ஒரு ஆழமான ஒரு தாக்கம் ஏற்பட்டது. அந்த வீடு குமரி மாவட்டத்தின் தென் மூலையில் இருக்கிறது. யோசித்தேன், இவ்வளவு தொலைவில் எப்படி என்று சொல்லி. ஒருபுறம் சரீர களைப்பு, ஆயினும் அந்த இதயத்தில் ஆண்டவர் கொடுத்த உந்துதலின் அடிப்படையில் விரைவாக அந்த வீட்டிற்கு நான் சென்றேன். வீட்டில் இருந்த அந்த நபர் அன்போடு கூட வரவேற்றார்கள். நானும் உட்கார்ந்தேன். என்ன திடீரென்று என்று கேட்டார்கள். இல்லை, என்னுடைய மனதில் தோன்றியது உங்களை சந்தித்து ஜெபம் செய்ய வேண்டும் என்று சொன்னேன். சரி என்று பாய் போட்டார்கள். உட்கார்ந்தோம். ஒரு பாடலை பாடினேன். பாடியதும் ஒரு வேத வசனத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்று வேதத்தை திறந்தேன். திறந்து நான் சொல்ல ஆரம்பித்து கொண்ட போதே என்னுடைய உள்ளத்தில் வந்த அந்த உணர்வை சொன்னேன். தற்போது தற்கொலைதான் முடிவு என்று நீங்கள் இருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், தற்கொலை செய்ய வேண்டிய அவசியமில்லை, அவர் உங்களை ஆச்சரியமாய் நடத்தப் போகிறார் என்று ஆண்டவர் சொல்கிறார் என்று சொல்லிவிட்டு நான் ஜெபம் செய்ய ஆரம்பித்தேன். அந்த ஜெபம் கண்ணீர் நிறைந்த ஒரு ஜெபமாய், ஏங்கி ஏங்கி அழுது புலம்புகிற ஒரு ஜெபமாக இருந்தது. முடிந்ததும் அந்த நண்பர் சொன்னார், ஐயா, நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான் என்று சொல்லி வீட்டில் இருந்த ஒரு விஷ பாட்டிலை எடுத்து என்னிடம் காண்பித்தார். நீங்கள் வரவில்லை என்று சொன்னால் இந்நேரம் நான் இந்த விஷத்தை அருந்தியிருப்பேன் என்று சொன்னார். திடுக்கிட்டு போனேன். என்ன, ஏன் என்று கேட்டபோது அவர் சொன்னார், கடன் சுமை என்னை வாட்டியது.
கடன்காரர்களெல்லாம் என்னை மிகவும் நெருக்குகிறார்கள். எனவே இந்த கடன் சுமையை தீர்ப்பதற்கு வழி இல்லை. எதையாகிலும் விற்று கடனடைத்து விடலாம் என்று சொன்னால் இப்பொழுது பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது, நிலபுலன்களை விற்க முடியவில்லை. எனவே மரணம்தான் ஒன்று என்று சொல்லி மரணத்திற்காக நான் ஆயத்தமாக்கி விட்டேன். சற்று நேரத்திற்கு முன்புதான் இந்த விஷத்தை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்தேன் என்று அவர் சொன்னார். கர்த்தருடைய பிள்ளைகளே, கடன் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வேதனையை ஏற்படுத்துகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரத்தின் 28வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்படி இருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில் தன்னிடத்தில் 100 வெள்ளி பணம் கடன் பட்டிருந்தவனாகிய தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனை கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து, நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான். கடன் கொடுத்த மனிதன் கடன் வாங்கியவனை பிடிக்கிறான், அவன் தொண்டையை நெரிக்கிறான். இப்பொழுதே இந்த கடனை எனக்கு திரும்ப செலுத்த வேண்டும் என்று சொல்லுகிறான். யோசித்து பாருங்கள், கடன் வாங்கின அநேகருடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. சற்று நேரத்திற்கு நான் சொன்ன அந்த குடும்பத்தை போல தற்கொலைதான் முடிவு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை கலங்க வேண்டாம். கர்த்தருடைய பாதத்தில் விழுந்து விடுங்கள். அறிந்து கடன் வாங்கினீர்களோ, அறியாமல் கடன் வாங்கினீர்களோ, ஒருவேளை ஊதாரித்தனமாய் செலவு செய்வதற்காய் கூட நீங்கள் கடன் வாங்கியிருக்கலாம். பரவாயில்லை, ஆண்டவரை அறியாத காலத்தில் நீங்கள் செய்த தவறுகள் அவைகள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்வீர்களானால் நிச்சயம் உங்களுக்கு நன்மை நடக்கும். நான் சொன்னேனே, அந்த குறிப்பிட்ட குடும்பம் அடுத்த நாள் மாலையில் என்னை அழைத்தார்கள். அழைத்து, ஐயா உங்களுக்கு நன்றி என்று சொன்னார்கள். என்னவென்று கேட்டேன். இல்லை, நீங்கள் ஜெபித்து விட்டு போனீர்கள். மாலை நேரத்தில் திடீரென்று ஒருவர் என்னை அழைத்தார். அழைத்து, நீங்கள் விற்க வைத்திருக்கிற அந்த நிலத்தை நான் வாங்க விரும்புகிறேன் என்று சொல்லி நான் எதிர்பார்த்த தொகையை விட கூடுதலாக பணத்தை கொடுத்து அவர் வாங்கிட்டார். இப்போதான் நான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு பணத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் என்று என்னோடு கூட தொடர்பு கொண்டு பேசினார். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் ஜீவனுள்ள தேவன். அவரை நோக்கி நாம் பார்ப்போமானால் எப்பேற்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும் அந்த நெருக்கத்திலிருந்து அவர் விடுதலையாக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தை கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே, கடன் சுமையினால் வாடிப்போய் நிற்கிறீர்களா?
விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கிறீர்களா? செய்வதறியாது திகைத்து நிற்கிறீர்களா? நன்றாய் பழகினவர்களுடைய முகத்தை கூட பார்க்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்து கதறுங்கள். தற்கொலை முடிவு அல்ல. ஆண்டவர்தான் நமக்கு நல்ல முடிவை வைத்திருக்கிறார். இந்த பரிசுத்த வேத புத்தகத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், நெருக்கத்தின் மத்தியில் பணம் இல்லாததனாலே மரணம்தான் வழி என்று நினைத்த குடும்பத்திற்கு ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கிறார். குறைவுகளை நிறைவாக்கி இருக்கிறார். இந்த வாரத்திலும் இந்த நாளிலும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் குறைவுகள் நிறைவாக்கப்படும். அதிசயம் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். திகைக்கிறீர்கள், புலம்புகிறீர்கள், தடுமாறுகிறீர்கள், வேலை இழந்து விட்டேன், வியாபாரம் நசிந்து விட்டது என்றெல்லாம் சொல்லி புலம்புகிறீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பிடிப்பீர்களானால் உங்களுடைய வாழ்வு மலரும். நீங்கள் வாழ்வு அடைவீர்கள், மேன்மை அடைவீர்கள், ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் அனுபவிப்பீர்கள். கர்த்தர் நல்லவர். அவரை சார்ந்து கொள்வீர்களா? உங்கள் குறைவுகள் நிறைவாக்கப்படும். தொண்டையை நெரிப்பதற்கு வந்து கொண்டிருக்கிறார்களா? வட்டிக்காரர்கள் வலதுபுறமும் இடதுபுறமும் சூழ்ந்து நின்று கொண்டிருக்கிறார்களா? தொலைபேசியின் மணி ஒலித்ததும் பதட்டமும் பயமும் நடுக்கமும் கவ்வி பிடிக்கிறதா? பயப்படாதீர்கள். இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயம் நான் சொல்லுகிறேன், நீங்கள் எதிர்பார்த்திராத ஒரு முடிவு, நீங்கள் எதிர்பார்த்திராத ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கர்த்தர் உங்கள் கண்ணீரை துடைப்பாராக. ஜெபம் செய்வோமா? ஜெபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் ஆண்டவரே, இந்த அற்புதமான காலை வேளையிலும் கூட உம்முடைய முகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்கு நன்மை செய்யும் என்றும் எங்கள் குடும்பங்களுக்கு ஆசீர்வாதங்களை தாரும் என்றும் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கடன் சுமையினால் எத்தனையோ பேர் குடும்பம் குடும்பமாய் தற்கொலை செய்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். எத்தனையோ பேர் வாழ முடியாமல் வழி தெரியாமல் ஊரை விட்டே காலி செய்து ஓடி ஒளிந்திருக்கிறதையும் நாங்கள் கேள்விப்படுகிறோம் கர்த்தாவே. இந்த அற்புதமான காலை வேளையிலும் எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே. இந்த ஜெபத்தில் யார் யார் இணைந்து தங்கள் கடன் பாரங்கள் நீங்க வேண்டும் என்று உம்முடைய முகத்தை நோக்கி கதறுகிறார்களோ, ஒரு அற்புதம் செய்யும். நீர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறபடியினால் குறைவுகளை நிறைவாக்குகிற கர்த்தாவே, விதவையின் மகனும் மரிக்கத்தான் செய்ய வேண்டும் என்றிருந்தபோது மறுவாழ்வு கொடுத்த தெய்வமே, குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி கொடுத்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, அனைவருடைய கடன் பாரங்களையும் மாற்றி போடுவீராக. வட்டி கடன்கள், வங்கியில் வாங்கிய கடன்கள், இன்னும் நண்பர்களிடம் உறவினர்களிடம் வாங்கிய கடன்கள் எல்லாவற்றையும் விரைவிலே செலுத்தி தீர்ப்பதற்கு ஆண்டவரே நீர் உதவும். தெய்வமே, வானத்தின் பலகணிகளை திறந்தருளும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் கர்த்தாவே. ஒரு அற்புதம் செய்வீராக. நல்ல செய்தி உம்முடைய பிள்ளைகள் செவியில் வந்து விழட்டும். இந்த ஜெபத்தில் கலந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல செய்திகள் உண்டாகட்டும் கர்த்தாவே. வேலை இழந்திருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரை, வேலை தேடிக்கொண்டிருக்கிறவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். குறைந்த வருமானத்தில் வேலைக்கு போய்கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் கர்த்தாவே. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியுங்கள். பரலோகத்தின் ஆண்டவரே, ஒரு அற்புதத்தை செய்வீராக என்று நாங்கள் மன்றாடுகிறோம் கர்த்தாவே. கருணை காட்டுவீராக, நன்மை செய்வீராக, நலமான பாதையில் நடத்துவீராக கர்த்தாவே. எல்லா குடும்பங்களிலும் சமாதானத்தை கட்டளையிடும். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையே நல்ல உறவு இருக்கட்டும். கணவன் மனைவி இடையே அன்பு நிலவட்டும். கருத்து வேறுபாடுகள் மாறி போகட்டும். வழக்கு, நீதிமன்றம், காவல்துறை என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். சமாதானத்தை கட்டளையிடுவீராக, நீதியை செய்வீராக, நலமாய் நடத்துவீராக. பரம தகப்பனே, நீர் அவ்வண்ணமாய் செய்கிறதற்காய் உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே, கோடி கோடி ஸ்தோத்திரம். இரத்த கோட்டைக்குள் நீர் மறைத்துக் கொள்வீராக. இப்போதும் கூட ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வழி தவறி போய்விடவே கூடாது. நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்ற ஆண்டவர் உதவி செய்வீராக. தேவரீர், தவறான நட்புகள், தவறான தொடர்புகள், தவறான ஊடகங்கள் இவைகளை எங்கள் பிள்ளைகள் கடைபிடித்து விடவே கூடாது கர்த்தாவே, கடைபிடித்து விடவே கூடாது. வாலிபன் உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால் தன்னை காத்து கொள்ள முடியும், தன் வழியை சீர்படுத்தி கொள்ள முடியும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறதே. அப்படியே எங்கள் பிள்ளைகளெல்லாம் வேத வசனத்தை கடைபிடிக்க நீர் கிருபை கொடும் கர்த்தாவே. இன்னுமாய் இந்த காலை வேளையிலும் நோய் தொற்றின் அறிகுறியோடு கூட இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இது கொரோனாவாக இருக்குமோ என்கிற பயம் உள் மனதிலே, ஆழ் மனதிலே குடிகொண்டிருக்கிற சிலர் இந்த ஜெபத்தில் உண்டு. ஆண்டவரே, தேவனே, உம்முடைய சுகமாக்குகிற கரம் அவர்கள் மீது படுவதாக. ஒன்றுக்கும் கவலைப்படாதிருக்கிற ஒரு கிருபையை கொடுப்பீராக. உம்முடைய தெய்வீக சுகம் அவர்களை தொடட்டும் ஆண்டவரே.
மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் தங்கி சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் கர்த்தாவே, ஆசீர்வதியும். இரத்த கோட்டைகள் மறைத்துக் கொள்ளும் தகப்பனே, இரத்த கோட்டைகள் நீர் மறைத்துக் கொள்ளும். உம்முடைய சமாதானத்தினால் மூடுவீராக. மேலும் ஆண்டவரே, இந்த நாளிலும் தங்களுக்கு அருமையானவர்களை எல்லாம் இழந்து தவிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, பெரிய ஒரு பிரிவு, என்ன செய்வதற்கு என்கிற அங்கலாய்ப்பு, அனாதைகள் ஆக்கப்பட்ட ஒரு நிலை, குடும்பத்தின் தூண் போன்று இருந்தவர்கள் ஆண்டவரே உலக வாழ்க்கையை முடித்ததினால் மிகுந்த கண்ணீரோடு கூட இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஆறுதலையும் தேறுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் கொடுப்பீராக. உம்மையன்றி இவர்களுக்கு ஆறுதல் கொடுக்க எவராலும் இயலாத ஆண்டவரே, எங்கள் தேசத்தின் பொருளாதாரத்தில் மாற்றத்தை தாரும். எங்கள் தேசத்தை ஆளுகின்று கொண்டிருக்கிற, அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிற, எங்கள் தேசத்தின் ஜனங்களோடு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிற இந்த கண்ணுக்கு தெரியாத வைரஸிலிருந்து எங்களையும் எங்கள் தேசவாசிகளையும் காப்பாற்றும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் கர்த்தாவே. நல்ல சீதோஷ்ண நிலையை தாரும் ஆண்டவரே. போதுமான மழை, போதுமான விளைச்சல், நல்ல வேலை வாய்ப்பு, உணவு உற்பத்தி, தொழிற்சாலையிலே ஏற்றுமதி, இப்படி எல்லா நன்மைகளையும் எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதியும். திருச்சபை போதகர்கள், ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை அவர்களை பாதுகாக்கட்டும். தேவைகளையெல்லாம் சந்திப்பீராக. எங்களையும் இந்த காலை வேளையில் தாழ்த்தி உம் கரங்களில் தருகிறோம் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். வாட்ஸ்அப்பில் தேவைப்படுவோர் வான மன்னா என டைப் செய்து 9443384653 என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள்.